ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. காவேரி இப்படி பொதுமுறை பார்த்துட்டு தாத்தா நல்லா விஜய் லெஃப்ட் ரைட்டு வாங்குறாரு. என்னப்பா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற தாத்தா, என்ன தாத்தா என்ன பார்த்து நீங்கள் இப்படி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க தாத்தா? என்ன தாத்தா எனக்கு பிடிக்கல நீங்கள் இப்படிலாம் பேசுறது. இல்லைப்பா நீ பண்ணுறது பிடிச்சிக்கல, அந்த பொண்ணை ஏன் நீ இப்படி வந்து அள வச்சு பார்க்குற? நான் இப்போ தாத்தா அள வச்சு பார்த்தேன், நீ மரியாதையாக உன் காவேரியை கூட்டிகிட்டு எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு வா, ஒரு வாரம் ஹனிமூன் போயிட்டு வா, நீங்கள் எங்கள் கண்ணு முன்னாடி முழிக்காத அப்படிங்கிற ராகினி பார்த்துட்டு என்னது இந்த கிழமை வெளியூருக்கு அனுப்ப பார்க்குறானே, நல்ல வேளை வெளிநாட்டுக்கு அனுப்பாம விட்டானே அப்படிங்கிற அடுத்த செகண்டே, இல்லைன்னா ஏதாவது சிங்கப்பூர் ஃபாரின் கண்ட்ரி போயிட்டு வரியா அப்படிங்கிற, அடப்பாவி நான் இப்போ தான் சொன்னேன் அதுக்குள்ளே வெளிநாட்டுக்கு அனுப்ப பார்க்குறானே அப்படின்னு ராகினி புலம்ப, தாத்தா வெண்ணிலா இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி தாத்தா போகிறது, அதெல்லாம் முடியாது தாத்தா அப்படிங்கல. இங்கே பாருப்பா விஜய், உனக்கு வெண்ணிலா நான் வந்து முக்கியம்னு நான் சொல்ல வரமாட்டேன், ஏன்னா அவளை பார்த்துக்க நான் வேணாங்கள, ஆனால் உனக்கு முக்கியம் வந்து காவேரி மட்டும்தான், காவேரி தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை இந்த உலகத்தில், நீ சொல்லியிருக்க சரியா அப்படின்னு தாத்தா சொல்ல, ஆமாம் தாத்தா இப்போவும் சொல்கிறேன், காவேரி தான் என் உசுறு உலகம் என் பொக்கிஷம் தாத்தா அப்படிங்கிற. அவளை ஏன்டா அப்படி புரட்டி போட்டு பார்க்குற, சும்மா விளையாட்டு தாத்தா, எனக்கு ஆசையாக இருக்குது தாத்தா. என்ன ஆசையாக இருக்குது? அவள் அழுதுகிட்டே திருது உனக்கு ஆசையாக இருக்கா அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க தாத்தா, நாளைக்கு எங்கேயாவது வெளில கூட்டி போகிறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. போடா போ, போய் சோகத்தோடய படுத்திருக்கா என் பேத்தி, அவளை போய் சமாதானப்படுத்து அப்படிங்கிறாங்க. ஓகே தாத்தா அப்படின்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. போடா போய் உன் பொண்டாட்டிக்கு முத்தத்தை கொடுறா, எனக்கு வந்து கட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டு அப்படின்னு விரட்டி விடுறாரு தாத்தா. மேலே போகிறாங்க. ரூமுக்கு போகிற விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரி பார்க்குறாங்க. அவங்க இங்கிட்டு திரும்பிகிட்டே படுத்திருக்காங்க. எப்போ பார்த்தாலும் இங்கிட்டு தான் திரும்பி படுத்திருக்கேடி மகராசி, இங்கிட்டு தான் இருப்பேன், நல்லா இருக்கையில விஜய் பக்கமே திரும்பிக்கிட்டு அவரை எப்போ பார்த்தாலும் வம்புழுத்துட்டு கலாய்ப்பில்லை, இன்னைக்கு என்னடி வந்துச்சு, இப்போ கொஞ்ச நாளாகவே திரும்பி திரும்பி பெட்டாக்ஸ் காமிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பாவம் விஜய் என்ன பண்ணுறாரு, அப்படியே காவேரி காவேரி அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க நிமிந்து பார்க்காம இருக்காங்களா? காவேரி அப்படின்னு சொல்லி மெல்ல வந்து தன்னோட தாவாங்கட்டை அவங்க அப்படி அவர் தோள் மேலே வைக்கிறாங்க. ஆனால் அப்படி காவேரி என்னங்க தூக்கம் வருது எனக்கு அப்படிங்கிறாங்க. ஏண்டா? ஏன்னா இவர் தான் டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து வாங்கியிருக்காருன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படிங்க பேச முடியும் பாவம் அப்படி பார்க்குறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லி கன்னத்தை பிடிச்சி கிள்றாங்களா, அப்படி லைட்டாக கையை எடுங்க அப்படி சொல்கிறாங்க. ஏமா அப்படிங்கல, ஒன்றும் வேணாம் அப்படிங்கல. சரி சரி நீ தூங்கு, எதுவும் முடியலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு மனசு சரியில்லை. ஏன் காவேரி எனக்கு மனசு சரியில்லைன்னா போய் படுங்க. சரி சரி படு படு, எல்லாம் ஒரு நாளைக்கு தான், நாளைக்கே உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்ன கவலையே இல்லாத வாழ்க்கை, ஜாலியோ ஜிம்கானா, நீ அப்புறம் அந்த மாமனை பற்றி புரிஞ்சுக்குவேடி என் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே அழுகுறாங்க. நல்லா இப்போல்லாம் வந்து கொஞ்சுங்க முத்தம் கொடுங்க, ஆனால் மற்ற நேரம் பூரா வெண்ணிலா வெண்ணிலான்னு திரும்புங்க, திரிஞ்சுக்கிட்டே திரிங்க, என்னதான் இருந்தாலும் பாவம் நம்ம பொண்டாட்டி மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு கொஞ்சமாக தோணுதா அந்த மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு படுத்துங்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாங்க, இன்னும் ஒரு நாள் நீ கஷ்டப்படு கஷ்டப்படு ஜாலியாக இருக்குடி இவனை எப்படி பண்ணுறதுக்கு அப்படின்னு நினச்சி படுக்கிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா மறுநாள் எப்படியும் கங்கா வீட்டிலேருந்து எல்லாரும் வர்றாங்க. அந்த கையோட காவேரி இங்கே எல்லாரும் வராங்க. ராகினி பார்க்குது, இந்த வந்துருச்சுங்க கும்பல், கோயிலில் உருண்டை சத்து போடுறாங்களா அதை வாங்குறதுக்கு அப்படிங்கல. ஏய் நீ ஏன் ஒரு உருண்டை சோத்து வாங்க, நாங்களாவது உருண்டை சோத்து வாங்குற உள்ளுக்கு இருக்கோம், நீ ஏன் வெளியில் வந்து தட்டு வச்சுக்கிட்டு ஏந்திட்டு இருக்க மாதிரி உட்காந்துட்டு இருக்க, தேவையில்லாமல் ஏண்டி எங்களை பற்றி பேசுகிற அப்படின்னு கங்கா சொல்ல, ஏய் என்ன ரொம்ப அப்படின்னு சொல்ல, ஏய் கையை பிடிச்சி ஒடிச்சு போடுவேன் அப்படின்னு காவேரி செம்மையாக போய் கையை பிடிக்கிறாங்க.
யார் வீட்டில் வந்துட்டு யார் அக்காவை நீ கையை பிடிக்கிற? ஏன் என்னடி இது என்ன உங்கள் அக்கா வீடா? ஆமாம் இது காவேரியோட வீடு, காவேரியோட வீடுனா அதுக்கு அக்காவுக்கும் சொந்தம் தான் அப்படிங்கிறாங்க. ஏ இப்படி உங்ககிட்டலாம் பேச ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ராகினியை பிடிச்சி விரட்டி விட்றாங்க கங்கா. அடுத்து பார்த்தா என்னக்கா எல்லாரும் வந்திருக்கீங்க, குமரனு கங்கா நர்மதா எல்லாம் வந்திருக்காங்க, பாட்டியும் சாரதாவும் வந்திருக்காங்க. என்னம்மா உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். என்னம்மா நேத்தானே பார்த்தீங்க? இல்லடி ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலான்னு வந்தோம் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கல, உங்களுக்கு தெரியுமா குமரன் வந்து இந்த மாதிரி விஜய் டிவியில் நடிக்கிறாரு, இப்போ இன்னைக்கு ஃபைனலாக வாங்க எல்லாரும், பாவம் அவருக்கு இது வரைக்கும் தனியாகவே இருந்திருக்காரு அப்படின்னு குமரன் காவேரிட்ட கங்கா சொல்கிறாங்களா. காவேரிட்ட சொன்ன கையோடு அப்படியே அக்கா நிஜமாவா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் முழு பொறுப்பு யார் தெரியுமா? யாருக்கா? உன் புருஷன் தாண்டி அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிற? ஆமாடி அப்படிங்கல. என்னங்க அப்படின்னு விஜய் பக்கம் திரும்புகிறாங்க. நடந்தது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்கிறாங்களா. ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது, போக சொன்னது, அந்த மாதிரி காம்படிஷன் இருக்குன்னு சொன்னது எல்லாமே விஜய்னு தெரிஞ்சோன்னே அப்படியே காவேரி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன காவேரி விடு விடு அப்படிங்கிற, ஏங்க என் குடும்பத்துக்காக எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, ஐயோ அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. இவ்வளோ பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் காவேரி உன் குடும்பம் என் குடும்பம்னு பிரித்து பார்க்குற, எனக்கு நம்ம குடும்பம் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வெண்ணிலா பொண்ணு எப்படி இருக்கா அப்படின்னு கங்கா கேட்க, ஆ அவன் நல்லா இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போட்டிக்கு போகிறாங்க. பார்வையாளராக முன்னாடி உட்காந்துருக்குறாங்க. எல்லாரும் நடிக்கிறாங்க. விஜய் குமரனும் நடிக்கிறாரு. குமரனோட நடிப்பு டாப்பில் போயிருக்கு. காவேரி பார்த்தீங்கன்னா கை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. விஜய் பார்த்து பார்த்து ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு அப்படியே காவேரி பார்த்து. அதுக்கப்புறம் குமரன் தான் சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க வின் பண்ணது. சந்தோஷம் தாங்கலை வானத்துக்கு பூமிக்கு. கங்கா போய் குமரனை கட்டி பிடிக்க விஜயை கூப்பிட்றாங்க மேடைக்கு. காவேரி எல்லாருமே மேடைக்கு போயிடுறாங்க. மேடைக்கு போன கையோட காவேரி என்ன பண்ணுறாங்க, புருஷனை தாங்க கட்டி பிடிச்சி தூக்கிடுறாங்க. ஏ ஏ காவேரி என்ன என்னைய தூக்குற அப்படிங்கிறாங்களா. பரவாயில்லைங்க, எங்கள் மாமா இவ்வளவுக்கு ஜெயிச்சிருக்காருன்னா அதுக்கு நீங்கள் தான் ஏணியாக இருந்திருக்கீங்க, அப்போ ஏற்றி விட்ட ஏணியை மறக்கலாமா அப்படின்னு சொல்லி தூக்கிடுறாங்க. எல்லாரும் ஃபோக்கஸும் அப்படியே காவேரி மேலே தான் இருக்குது, விஜய் மேலே தான் இருக்குது. எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. பார்த்தா அப்போவே லைவில் போகுது, இந்த மாதிரி மேடையில் புருஷன் பொண்டாட்டியை தூக்குனவ அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு போட்டுறாங்க. அவ்வளோ ஹாப்பியாகிறாங்க, சந்தோஷம் தாங்களே, என் மேலே இவ்வளோ பாசமாக உங்களை புரிஞ்சுக்காம நான் இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.